காலையில் டிஃபனுக்கு எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை இட்லி தோசை போர் அடிக்குதா? அப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Hello, welcome back to Nagarathar Aachi's World. இன்றைக்கி சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம். ஆமாம், கோதுமை மாவில் ஒரு கொழுக்கட்டை. அதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம வந்து இதை ட்ரை ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். எண்ணெய் நெய் எதுவுமே இல்லாமல் வெறும் சட்டியில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து கருகிடக்கூடாது. நல்லா வாசம் வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருங்க. இந்த கலரும் மாறிடுச்சு, நல்லா வாசமும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் கருகி போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை அமர்த்திடலாம். மாவு ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து வெல்லத்தை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம ஜீனி போட போகிறது கிடையாது, வெல்லம் தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப்பு மாவுக்கு நான் ஒன்றேகால் கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பு மெஷர்மெண்ட்ஸ் தான் எல்லாமே எடுக்கணும். அடுத்தது அதே ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லமும் எடுத்துக்க போகிறேன். இதை நல்லா பொடி பண்ணி இதில் போட்டுட்டேன் நான். இதில் வந்து பாகுபதம் நமக்கு வர வேண்டாம், சும்மா இந்த வெல்லம்லாம் கரைஞ்சா போதும். தண்ணியில் லேசாக கொதிக்க விடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த வெள்ளைப்பாகு தண்ணி இருக்கு இல்லையா, அதை இதிலே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் வெல்லத்தில் கொஞ்சம் மண் அழுக்கு இருக்கும், அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறோம். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஒரு கொதி விடுவோம். நல்லா மலை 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 நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சிடுறேன். வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நம்ம நெய் போட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நான் இப்போ மூணு ஸ்பூன் துருவன தேங்காய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் பல்லு பல்லாவே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு கிளறிக்கிட்டே வரணும். ஒரேடியாக போட்டோன்னா நம்மளால் வந்து அதை கிண்ட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி கரண்டியில் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது கிண்டுறது தான் கொஞ்சம் பெரிய டாஸ்க்காக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக கிண்டலாம். நமக்கு அடுப்பில் வச்சே கிண்ட முடியலன்னா அடுப்பை அமர்த்தி கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாமே. இப்போ எல்லாம் கோதுமை மாவும் வெள்ளைப்பாகும் ஒன்றோட ஒன்றா நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி எடுத்துருவோம் நம்ம. இந்த கோதுமை கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த தடவை அங்கே லீவுக்கு போயிருந்தோம்ல, அப்போ அம்மா அதை செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இது அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பூர்ணா விஷாலியும் அப்படி சாப்பிட்டாங்க. ஓகே, இப்போ இது இந்த இடத்துல உங்களுக்கு நெய் பத்தலை எண்ணெய் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ கிண்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பு அமர்த்திட்டோம். இது கொஞ்சம் ஆறின பிறகு தான் நம்மளால் கொழுக்கட்டை பிடிக்க முடியும். ஸோ நாம் இதை வந்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இந்த சமயத்தில் இன்னும் கூட நம்ம கை கொண்டு நல்லா அதை பிசைஞ்சு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதோட டெக்ஸ்சரே நல்லா மாறிடும். நல்லா அமுத்தி நல்லா சூப்பராக பிசையணும்.
நீங்கள் வந்து இதே அளவில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கொழுக்கட்டை கிடைக்கும். கொஞ்சமாவது தண்ணி கூடுனாலோ குறைஞ்சாலோ பிரச்சனை, கூடிடுச்சுன்னா ரொம்ப கொல கொலான்னு போயிடும், குறைஞ்சிருச்சுன்னா மாவு வேகாது. இப்போ இதை நான் வேறு ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம சூப்பராக கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க, நல்லா அழகாக சாஃப்டாக பிடிக்க வரும். இப்படியே கொழுக்கட்டை பிடிச்சி நம்ம வச்சிடலாம். ஆக்சுவலாக இது கிண்டி முடித்து இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே நானும் பூர்ணாவும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது இப்படி சாப்பிட்டாலுமே நல்லா தான் இருந்தது. ஆனால் வேக வைக்கும்போது என்ன ஆகும்னா இன்னும் கூடி நம்ம மாவு நல்லா சாஃப்டாக வந்துடுது. அது இன்னமும் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இது மாதிரி நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாமே எல்லா மாவையும் நான் கொழுக்கட்டை ஆக்கியாச்சு. இப்போது இட்லி பாத்திரம் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் இதை வேக வைக்க போகிறோம். இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா இது ஆல்ரெடி குக் பண்ணிட்டோம் நம்ம அடுப்பில் வச்சு. ஸோ இது பேலன்ஸ் குக்கிங் மட்டும்தான். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷமே இதுக்கு போதுமான அளவு தான். நல்லா வெந்துடும், சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். இப்போ நான் இட்லி முடியை திறக்க போகிறேன், பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. ஆஹாஹாஹா, என்ன ஒரு அருமை! ஆவி பறக்க பறக்க கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா எப்படி தான் இப்படி சூப்பராக பண்ணுறாங்கன்னே தெரில, ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா டிஃப்ரெண்ட்டான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கோதுமை கொழுக்கட்டை, அதுவும் இனிப்பு கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பார்க்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப பக்கத்தில் இருக்கிற குட்டி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வரும். Thanks for வாட்சிங்.